Mettur அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபதாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஜீவித்குமார் இணைகிறார். ஜீவித்குமார், மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து என்னவாக இருக்கு, விவரங்கள்?
வணக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகம் மற்றும் கேரளங்களில் மழை அதிகமாக பெய்து வருகிறது. அதேபோல் கர்நாடகாவில் உள்ள க கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபனி அணையில் நீர் நிரம்பி வரும் நிலையில் அங்கிருந்து காவிரி உபநீர் உபரி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. நேற்று காலை வெறும் ஐயாயிரம் கனஅடி வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று மாலை பதினாறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கனஅடியாக உயர்ந்தது. அதே போல் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி மேலும் உயர்ந்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கனஅடியாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல் மேலும் மே மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அதேபோல் மேட்டூர் அணை நீர் மட்டம் இன்று காலை நிலவரப்படி எட்டு மணி நிலவரப்படி நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பது கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் மட்டுமே திறக்கப்பட்டு வரும் நிலையில் வரத்து அதிகமாக இருப்பதால் மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. மேட்டூர் அணையில் உள்ள நீர் இருப்பு பதினைந்து புள்ளி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு டிஎம்சியாக உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜீவித்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.